அம்மா, நான் எங்கேயும் போலம்மா, உன் கூடவே இருக்கம்மா.
டேய் வேண்டா கிரிஷ், நான் சொல்றத கேளு.
இதாண்டி என்ற மவ.
போ, வெளியில போ, வெளியில போ, போடா, போ, போடா
ஆஹா, நான் போக மாட்டேன். ஆஹா, நான் போக மாட்டேன்.
போ, வெளியே போ.
சொல்றேன்ல.
ஆ,
ரோஹிணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சின்ன குழந்தை, அவனையே அடிக்கிறீங்க?
என் மேலேயே கை வச்சிட்ட.
ஏங்க, நான் அவனை அடிக்கவே இல்லைங்க.
சும்மா சொல்லாதீங்க, நான் தான் பார்த்தேனே. இல்ல ரோஹிணி, நீங்க அடிச்சத நான் பார்த்தேன்.
என்னது பாத்திட்டியா?
என்ன பண்றீங்க?
கிருஷ்ண ரோஹிணி அடிச்சாங்கங்க, கேட்டா இல்லன்னு சொல்றாங்க.
அடிச்சுதா?
ஆ.
என்ன பாரு இவன் மேல ஏன் கை வைக்கிறா?
முத்து கத்தாதீங்க.
ஏயா கத்துற?
நீங்க வேணா அவன்கிட்டயே கேட்டு பாருங்க.
டேய் கிறிஷ், இந்த ஆண்டி உன்னை அடிச்சாங்களா?
சொல்லு, சொல்லி பாரு.
பயப்படாம சொல்டா.
இல்ல அங்கிள், அவங்க என்ன அடிக்கல.
அப்படியா சொல்ற?
பாத்தீங்களா, சும்மா எது நடந்தாலும் இந்த வீட்ல என் மேல பழி போடுறதே உங்களுக்கு வேலையா இருக்கு. நான் தூங்கணும், போங்க.
எப்படியோ தப்பிச்சிட்டேன்டா.